எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படி எல்லா வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, அந்த தொகுதியில் அவங்களுக்கு பலம் என்ன, வெற்றி பெற்றிருக்காங்களா, தோல்வி அடைஞ்சிருக்காங்களா, எந்த கட்சிக்கு அந்த இடத்துல பலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்களா இல்லை தோல்வி விட போறாங்களா அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க மானாமதுரை தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மானாமதுரை தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக 1977, 1991, 2006, 2011, 2016 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1952, 1957, 1984 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக 1971, 1989, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து சிபிஐ பார்த்தீங்க அப்படின்னா 1996லயும், 2001 தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும், 1980 இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் வெற்றி பெற்றிருக்காங்க. த சுவேந்திரா பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா 1962 1967 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 16 தேர்தல்களில் 5 முறை அதிமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 3 முறை வந்து திமுகவும், 1 முறை சிபிஐயும், 1 முறை தமிழ் மாநில காங்கிரஸும், 2 முறை சுவேந்திரா பார்ட்டியும், 1 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மானாமதுரை சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம 2016, 2021 தேர்தலை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும். 2016 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 89,893 வாக்குகளும் 49% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா 75,004 வாக்குகளும் 40.90% பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அவங்க 7,493 வாக்குகளும் 4.10% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாஜக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை பாஜக பிடிச்சிருக்காங்க. பாஜக 3,493 வாக்குகளும் 1.9% மட்டுமே இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள் இந்த இடத்துல வந்து பாஜக 2016 தேர்தலில் பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2021 தேர்தலை பார்ப்போம். 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக இருந்து திமுகவுக்கு இந்த இடத்துல வந்து தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா 89,364 வாக்குகளும் 44.30% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 75,273 வாக்குகளும் 37.30% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க 23,228 வாக்குகளும் 11.50% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மானாமதுரை மக்களவை தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். மக்களவை தேர்தல் நிலவரங்களை பொறுத்தளவுக்கு நம்ம இரண்டு தேர்தல் கடந்த இரண்டு தேர்தல் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024 போன வருஷம் நடந்த 2024 நடந்தது. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணியிலிருந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் திமுக கூட்டணியிலிருந்து போட்டி போட்டாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் தான் போட்டியிட்டு 99,761 வாக்குகளும் 47.36% பெற்று இந்த இடத்துல அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் ஏ சேவியர் தாஸ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 61,670 வாக்குகளும் 29.32 வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல அவங்க அதாவது அதிமுக கூட்டணியில பாஜக சார்பில் ஹெச் ராஜா போட்டிட்டு இருக்காரு. ஹெச் ராஜா பாத்தீங்க அப்படின்னா 61,760 வாக்குகளும் 29.32% இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க we Sakthi Priya அப்படி போட்டிட்டு 9,222 வாக்குகளும் 4.38% வாங்கி இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல வந்து மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து 2024 பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வந்து தனிச்சு தான் போட்டிட்டாங்க. திமுக கூட்டணியில அதே மீண்டும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் கார்த்தி பி சிதம்பரம் தான் போட்டியிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா 70,132 வாக்குகளும் 32.09% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஏ சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 33,224 வாக்குகளும் 15.20% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா சார்பில் இந்த இடத்துல டி தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 40,522 வாக்குகளும் 18.84% பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஓவரால் மூணாம் இடத்தை பிடிச்சாங்க, இந்த தொகுதியில அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எழிலரசி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 29,074 வாக்குகளும் 13.30% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மானாமதுரை தொகுதி தேர்தல்கள் நிலவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில் 4 தேர்தல் நிலவரங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 49%, 2019 29.32%, 2021 37.30%, 2024 15.20% மட்டும் பெற்று இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய சரிவை வந்து இந்த 10 ஆண்டு காலங்களில், அதாவது 9 ஆண்டு காலங்களில் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சரிஞ்ச நிலையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா 2016 பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டங்கள், அதுக்கப்புறம் அவங்க இறந்த பின்பு 3 தேர்தல்களையும் மிக மிக குறைவான வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மானாமதுரை வந்து அதிமுகவோட கோட்டையா 2016 வரைக்கும் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ட்ராபேக்கை சந்திச்சிருக்கிறாங்க. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 40.90%, 2019 47.36%, 2021 44.30%, 2024 32.09% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அதிமுக இழந்த தொகுதியான இந்த தொகுதியை திமுக மிகப்பெரிய அளவில் 3 தேர்தல்களையும் நிலைநாட்டி வச்சிருக்கிறாங்க.
அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 1.6%, 2019ல 4.38%, 2021ல 11.50%, 2024ல 13.30% பெற்றிருந்த இடத்துல அவங்க ஒரு அதிகமான வாக்குகளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மானாமதுரை தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்கள் பத்தி பார்ப்போம். இந்த மொத்த வாக்காளர்களா பார்த்தீங்க அப்படின்னா 2,78,913 வாக்காளர்கள் வந்து இங்க மொத்த வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுல 1,36,970 ஆண்களும் 1,41,941 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 2 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா 46,296 ஆண்களும் 47,976 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 58,623 ஆண்களும் 60,751 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 32,051 ஆண்களும் 33,214 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மானாமதுரை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதாவது வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8 தேர்தல்களை நம்ம கன்சர்வ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். இந்த தொகுதியோட 8 தேர்தல்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1989ல 70.30, 1991ல 62.70%, 1996ல 64.70%, 2001ல 56.10%, 2006ல 61%, 2011ல 76.60%, 2016ல 72.30%, 2021ல 76.40% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து ஒரு 75% வாக்குகளுக்கு மேலே வாங்குறதுக்கு இந்த தடவை வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 75.10% வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது கண்டிப்பா மக்கள் 100% பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மானாமதுரை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். 2026 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கு மீண்டும் அதிமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது இந்த தொகுதியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில மானாமதுரை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016ல அவங்களுக்கு என்ன ஒரு ஆதரவு இருந்துச்சோ அது மறுபடியும் வந்து மீண்டும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலில் அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம் அப்படின்னா 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. அதே அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இவங்களோட கை கோத்திருக்க காரணத்தினால, ஏன்னா இந்த மானாமதுரை தொகுதியை பொறுத்தளவுக்கு அப்போ வந்து அமமுகவோட அந்த ஒரு டிடிவி தினகரன் வந்து இந்த கூட இருந்தார். ஸோ அதனால பாஜக அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஏன்னா இப்போ வரைக்கும் அதிமுகவோட அந்த நிலைப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. அந்த வகையில் அதிமுக 37.01 37% 77,523 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் இபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை மிகப்பெரிய அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். ஏன்னா தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 104 தொகுதிகள் பக்கமாக இருக்கு. ஸோ இந்த தென் மாவட்டங்களை கவர் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு ஈஸியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. பட் ஆனால் ஈஸியாக ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி முக்கிய நோக்கம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை அவங்க இந்த 3 தடவை 3 தேர்தலையும் ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 கிரேஸ் கம்மியாக இருந்துச்சு, அதாவது ஆதரவு கம்மியாக இருந்துச்சு. 2021 கூட்டணிகள்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு நியர்பை வந்தாங்க. பட் ஆனால் 2024 வெற்றி என்னதான் அதிமுக பெற்றிருந்தாலும் அதிமுக பக்கத்தில் வந்து பாஜகவை கூட்டு சேர்த்திட்ட காரணத்தினால திமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் சேலஞ்சிங்காக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு இரண்டு பக்கமும் அவங்களுக்கு ஒரு பிடி மாதிரி பிடிச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் பார்க்குறப்போ அதிமுகவுக்கு கொஞ்சம் சர்க்கிள் வந்து இந்த தொகுதியில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக நிர்வாகிகள் கண்டிப்பாக இதை வந்து கண்டிப்பாக அவங்க எத்தனை தேர்தல்கள் பார்த்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் மீறி அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம கணிப்புப்படி 35.88% 75,156 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.01% 27,250 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் வந்து இப்போ வரைக்கும் இந்த தொகுதியில் கொஞ்சம் நல்ல ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ ஒரு குறைஞ்சபட்சம் 15% வாக்குகளுக்கு மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம கணிப்புப்படி 13% வாக்குகள் வந்து கண்டிப்பாக விழுகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் டேட்டாஸ்லாம் அவங்களுக்கு ப்ரீவியஸ் எலெக்ஷன்ஸ் டேட்டாஸ்லாம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அவங்களுக்கு நிற்க யங்ஸ்டர்ஸோட ஆதரவு, அதாவது நம்மளோட வாக்காளர்களோட ஆதரவு, அந்த எந்த வயசுல எந்த கேட்டகரி எப்படியெல்லாம் யோசிக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வச்சு தான் நம்ம இது எங்களுக்கு அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 13.16% வாக்குகளும் 27,562 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து மானாமதுரை தொகுதி 2026 மானாமதுரை தொகுதி கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தால் இந்த தொகுதியை வந்து இவங்க இவ்வளோ வாக்குகள் பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று பார்க்கலாம். அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருக்க காரணத்தினால அவங்க 37.37% 77,523 வாக்குகளும் மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா 37% வந்து பாஜகவோட, அதாவது அதிமுகக்கு இந்த இடத்துல வந்து ஒரு 18% தான் ஃபர்ஸ்ட் இருந்தாலும் அவங்க இப்போ வந்து கொஞ்சம் 2024க்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் அவங்களோட முன்னேற்றங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க காரணத்தினால அவங்க ஒரு 20% வாங்கலாம். இந்த இடத்துல என்டிஏ கூட்டணியில வந்து இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாஜகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்கள் அமமுக மக்கள் முன்னேற்ற கழகமும் வெளியே போயிருக்க காரணத்தினால ஒரு 5% வாக்குகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அவங்க ஒரு 20, இவங்க ஒரு 18 வச்சு பார்த்தாலே, அவங்க ஒரு 20 இவங்க 18 வச்சு பார்த்தாலே 38% நம்ம அரைவ் பண்ணது கிடச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகுது? ஏன்னா பாமக வந்து இந்த இடத்துல வந்து பாமகக்கும் தேமுதிகவுக்கும் வாக்குகள் வந்து மிக குறைவான அளவில் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த கூட்டணியில் இருந்தாலும் ஸோ அது வந்து கொஞ்சம் பயன் வந்து மிக அளவில் கம்மியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்திருந்தாங்கனாலும் இந்த இடத்துல வந்து ஒரு 38%, 37% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அவங்க ஏற்கனவே இந்த 2019 தேர்தலேருந்து இந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்து இந்த காரணத்தினால 2024 மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணி தான் இருந்தாங்க. பட் ஆனால் வாக்குகள் வந்து 32% தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இது எப்படி வந்து கைமாறி போக போகுது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் விழித்து கொண்டு இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே போராட வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலில், 2024 தேர்தலில் கொஞ்சம் வாக்குகள் சரிஞ்ச நிலையில இருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து மெனக்கிட்டு பார்த்து கண்டிப்பாக வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கு இந்த கூட்டணிகள் இருக்கிற கூட்டணியிலேயே மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து வேலைகள் செய்ய வேணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகளை பற்றி அவர் இப்போ வரைக்கும் அவர் எதுவும் விவாதிக்காத காரணத்தினால கூட்டணி கட்சிகளோட அவர் இணைவாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமா இருக்கு. ஸோ அதனால வந்து தனிச்சு போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு 13% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு கூட்டணி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க திமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா சேர மாட்டாங்க. இருந்தாலும் சேர்ந்தாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா வந்து திமுகவோட அவங்க கண்டிப்பா இணைய மாட்டாங்க அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிக தெளிவா தெரிவிச்சிருக்காரு. அவர் தனிச்சுதான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத அவர் வந்து நிறைய தடவை சொல்லிட்டாரு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கொஞ்சம் மாற்றங்கள் வந்து 13% வாக்குகளை வந்து நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த வகையில நாம் தமிழருக்கு தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி அவங்க எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ கூட்டணிகளை பற்றி அவங்க விசாரிக்கவும் இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு 13.16% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சாரம் வந்து கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு சப்போர்ட் கிடைச்சிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் வந்து ஒரு அன்பார்ச்சுனேட்லியாக பார்த்தீங்க அப்படின்னா கரூர்ல சில விஷயங்கள் நடந்த காரணத்தினால விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சோர்ந்து போய் கட்சிகளை பற்றி அவர் விவாதிக்கிட்டு, ஏன்னா கட்சிகள் எப்படி செயல்படும், நாம் எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து பயிற்சி எடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியின் பற்றி இப்போ வரைக்கும், ஏன்னா அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு காசிப்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி உண்மை, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அந்த கூட்டணி இணைவாங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த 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 ஆடியோ எடுக்கிற சமயத்துல இல்லை. ஸோ இது வருங்காலத்துல கண்டிப்பா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து விஜய் அவர்களோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில விஜய் அவர்கள் கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா, ஓரளவுக்கு வாய்ப்புகள் வந்து எல்லா தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதை வந்து விஜய் அவர்களோட கட்சி எப்படி வந்து ஸ்டாண்ட் பை பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் நாங்கள் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தொகுதியாக நாங்கள் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஏதுவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிற மக்களே. நன்றி, வணக்கம்.